வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். நேற்று பார்ட் ஒன்று சாப்பாடு லன்ச் டைம் இருக்கும் போட்டிருந்தேன். இது லன்ச் டைமுக்கு அப்புறம் பார்ட் டூ, சரிங்களா? இது வந்து சாப்பிடும் போது எல்லாருமே வந்து சாப்பிடும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஐயோ இது எல்லாரும் இருக்கிறாங்களே அப்படிலாம் இருக்காது. ஏன்னா எல்லாருமே அங்கே சொந்தக்காரங்க தான். இலை எடுக்கிறதுலேருந்து சாப்பாடு வைக்கிறதுலேருந்து நான் ஊழியர், நான் செக்ரட்டரி, நான் வந்து பிஎஸ் மெம்பர் அப்படிலாம் பார்க்கவே மாட்டாங்க. எல்லாரும் இறங்கி வேலை செய்வாங்க. இவர் எங்கள் தயாளன் பெரியப்பா, அவரு இலை எடுத்துக்கின்னு இருந்தார். எடுக்கும் போது அப்புறம் இவர் வந்து இவர் எபினேசர் சித்தப்பா, அவர் வந்து அந்த பேப்பர் அதெல்லாம் எடுத்துன்னு லன்ச் டைம் எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்தாங்க. அதுக்கப்புறம் சாமுவேல் குணகரன் ஆயர் வந்திருந்தாங்க. பதினஞ்சு ஐயருங்க வந்திருந்தாங்க. எல்லாம் அவங்கவுங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ வந்து போயிட்டாங்க. ஆயர் வந்து லன்ச் டைமுக்கு அப்புறமா வந்தார். வரும்பொழுது அவங்க சர்ச்சில் வந்து பிள்ளைங்கள்லாம் கூட்டின்னு வந்தார். யூத் பசங்க வந்து யூத் யூத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகள் வந்து அழகாக பறையாட்டம் அடிச்சு காட்டினாங்க. இப்போது நம்மளுடைய தென்னிந்திய திருச்சபையில் நிறைய ஆயர்கள் அதை இன்ட்ரெஸ்ட் எடுத்து லீவ் டைமில் வந்து மே மாதம்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம எவ்வளோதான் நம்ம வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற எல்லா மியூசிக்கும் கற்றுக்கினாலும் இந்த பறையை ப நம்மளுடைய பாரம்பரியம் மிக்க எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்குது. அதை நாம் நம்மளுடைய அடையாளம் கூட அதை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி ஒரு சர்ச்சில் சொல்லி கொடுத்து நல்லா வாசிக்க இப்போ அவங்க ஒரு அழகாக ஒரு டீமாக ஆயிட்டாங்க. எல்லா ஈவெண்ட்லேயும் போய் அவங்க வாசிக்கிறாங்க. அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆயிரங்களுமே கடைசியாக வந்து ஒரு நாலு ஸ்டெப் போட்டிருப்பாங்க. அது நம்ம சேனலில் இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. அது நான் ஐயரு நான் ஆட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லாத, அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது மாதிரி நம்ம வந்து ஒரு நாள் ஃபங்க்ஷன் அப்படிலாம் போகிறோன்னும் போது நம்மளுக்குள்ளே இருக்கிற கவலைகள், ஏதோ ஒரு ஃபீலிங் அதெல்லாம் விட்டுட்டு ஜாலியாக நம்ம வந்து அந்த நாளை என்ஜாய் பண்ணணும். இது சாமிக்குரிய நாள், இது எல்லாரும் நம்ம ஒன்றா கூடி இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு. சண்டை போட ஒரு காலம் உண்டு, சமாதானமாக இருக்க ஒரு காலம் உண்டு. இது சமாதானமாக சந்தோஷமாக இருக்கிற நேரம் இன்னைக்கு. அதனால் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த குழந்தைங்க ஆடும் போது எல்லாரும் பின்னாடி இருந்து விசில் அடிச்சுக்கின்னு டான்ஸ் ஆடிக்கின்னு கை தட்டிக்கின்னு ரொம்ப அமக்கலம் பண்ணின்னு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இது நம்ம சேனல்லையும் நம்ம போ நான் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் வரும். இந்த டான்ஸ் வேணும்னா நீங்கள் போய் ஷார்ட்ஸில் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டையுமே நம்ம சேனலுக்கு கொடுத்துன்னு வரீங்க. அதுக்காக எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. இந்த குழந்தைங்க அழகாக யூனிஃபார்ம் போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் தலையிலலாம் அந்த ஹேர்பேண்ட்லாம் கட்டிக்கின்னு சூப்பராக ஆடினாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஈவெண்ட்டாக எல்லாரும் ஒரே லைனு, அந்த ஸ்டெப்பு போடுறது எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா தயிர் ஊர் செய்யறது வந்து கனகராஜ ஐயர், செக்ரட்டரி யோபு ஊழியர் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களே welcome பண்ணாங்க. அப்புறம் ஜான்சி ஜபகுமார் ஐயர் அவருடைய மனைவி இருந்தாங்க. இது எங்களுடைய ஐயர் கனகராஜ ஐயரை welcome பண்ணும் போது எடுத்த ஃபோட்டோ. அப்புறம் செக்ரட்டரியை welcome பண்ணாங்க. இந்த ஒரு ஐயர் அம்மா வந்து லிடியா அவங்க பேர். அவங்க எங்களுக்கு எயித்து படிக்கும் போது கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. அவங்களுமே வந்து என்ன பிரவீனா அடையாளமே தெரியல, என்னை விட குண்டாயிட்டுக்கிற அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ஆமாம் மிஸ், அப்போலாம் சப்பையாக இருப்பேன், இப்போ நல்லா குண்டாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசியிருந்தேன். எத்தனை குழந்தைங்க அதெல்லாம் விசாரித்தாங்க. நம்மளுடைய ஆசிரியர்கள் எவ்வளோ நாள் கழித்து நம்மளை பார்த்தாலும் பரவாயில்ல ஞாபகம் வச்சுருக்காங்க. அதுவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. என் பேரோட பிரவீனான்னு கேட்டாங்க. செயலரை welcome பண்ணாங்க. அதுக்கப்புறம் யோபு ஊழியரை welcome பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கூட லேட்டாக வந்திருந்தார். ஸ்டான்லி பிரேம்குமார் காயர் ஊழியராக இருக்கிறாரு. அவருமே லன்ச் டைமுக்கு அப்புறமா வந்ததுனால அப்போது welcome பண்ணாங்க. அதுவுமே வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் தம்பி கூட தான் நான் போயிடுவேன் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும். அவரு லேட்டாக வருவார். ஏன்னா அவருக்கு அந்த டைமில் எதுனா ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்கும். இவர் தேவா தேவா அண்ணா, அவர் வந்து பீஸ் மெம்பராக இருக்கார். அவங்களுமே welcome பண்ணாங்க. நிறைய ஆயர்கள் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாட்டு போட்டி வந்தது. பாட்டு போட்டினா வந்து ஒரு பாட்டு சொல்லிடுவாங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே. அதை வந்து திருச்சபைகளில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த அர்ப்பண பண்டிகை அன்றைக்கி பாடணும். அது ரொம்ப செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். எங்கள் ஊர் தான் வரணும் ஃபஸ்ட்டு, உங்கள் ஊர் தான் வரணும் அப்படின்ட்டுலாம் போட்டி தான் இருக்கும். பொறாமல் இருக்காது. போட்டி போட்டு பாடி எல்லா ப்ரைஸ் வாங்கிடுவாங்க. அம்மனம்பாக்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. இவங்க திருப்பருத்தி குன்றத்துலேருந்து வந்திருந்தாங்க, ஜட்ஜாக வந்திருந்தாங்க. இந்த அக்காவும் இந்த அண்ணாவும் சூப்பராக பாடினாங்க. ஒரு பாட்டு பாடினாங்க, அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. எல்லாருமே மெய் மறந்து அந்த பாட்டை கேட்டுன்னு தான், என்ன வாய்ஸு, ஆண்டவர் வந்து எவ்வளோ டேலண்ட்டு நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாரு. நாம் எல்லாருமே நல்லா தான் பாடுவோம். ஆனால் ஒரு சிலருக்கு ஷையாக இருக்கும், ஐயோ நான் எப்படி பாடுறது அப்படிலாம். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா வாய்ஸே வந்து ரொம்ப தடியாக தான் இருக்குமே. ஆனாலும் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ், கடவுள் எனக்கு ஏதோ குரல் கொடுத்துருக்குறாரு, அவருக்காக பாடணுன்ட்டு தான் இப்போ நம்ம சேனலெல்லாம் பாடின்னு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரே சிரிப்பு பாப்பாக்கா நீ பாடும்போது அப்படின்னுவாங்க. எதுக்கு சிரிச்சேன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னுவாங்க. அதனால் அவங்க பாடும் போதுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வாலிப பிள்ளைகள் வந்து டைசஸ்லேயே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்களாம். அந்த பாட்டை தான் வந்து உண்மையான போஜனம் அப்படின்னு பாடினாங்க. நம்மளுடைய திருச்சபையிலலாம் கண்டிப்பாக கீர்த்தனைகள் சொல்லி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. என்ன தான் புது புது பாட்டு வந்தாலும் நம்மளுடைய கீர்த்தனைகள் பரிசுத்தவான்களால் எழுதப்பட்ட, இப்போ சாரால் நவருஜ் பாடல், நிறைய உபதேசியார்கள், நிறைய வேதக்கன் சாஸ்திரியார் அப்படிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க பாடல்களெல்லாம் சொல்லி கொடுக்கும் போது அது அவங்க வாயால் கேட்கும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி வந்து எல்லா திருச்சபைகளும் கண்டிப்பாக அந்த பாடல்களெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் நம்ம குழந்தைங்க வந்து நம்மளுடைய திருச்சபை கலாச்சாரம் பாரம்பரியம் அதெல்லாம் மறக்க மாட்டாங்க. அதை பாடும்பொழுது அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். நான் பிளஸ்ஸி ஷாரனுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நைட்டில் தூங்கும்பொழுது கையில் படுக்க வச்சுக்கின்னு ஒரு ஒரு லைனாக சொல்லிக் கொடுப்பேன். அவங்க பாடுவாங்க. என்னுடைய சின்ன பொண்ணு அந்த சத்தாய் நிஷ்கலமாய் பாட்டெலாம் சூப்பராக பாடுவாள். அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து ஆராதனை தொடங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாம் டிஸ்டர்பாக பேசினே இருந்தாங்க. உடனே ஆயர் கூப்பிட்டு பெண்கள் ஐக்கிய சங்கம்லாம் வந்து ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு திடீர்னு சொல்லிட்டாரு.
நான் அங்கே உட்காந்துருந்தேன். எங்கள் சித்திங்க எங்கள் பெரியம்மாலாம் என்னை விடவே இல்லை. எப்பவுமே வந்து கல்யாணம் பண்ண வந்து பதினஞ்சு வருஷம் ஆனாலும் இன்றைக்குமே நான் போனால் யாரும் என்னை பாப்புன்னு கூட கூப்பிட மாட்டாங்க. பாப்புமா அப்படி தான் கூப்பிடுவாங்க. அந்த மான்றதுல நிறைய பாசம், அன்பு, லவ், கேரிங், அக்கறை எல்லாமே இருக்கும். பாப்புமா எப்போ வந்த, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்கிறாரு, பசங்க எப்படி இருக்கிறாங்க, இதே தான். நான் நல்லா இருக்கிறேன், நைட்டு வந்தேன், நல்லா இருக்கிறேன், நைட்டு வந்தேன். அது மாதிரி யூனிஃபார்ம் எடுத்தாலுமே என்னை விடவே மாட்டாங்க. எனக்குமே எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கின்னு வந்துடுவாங்க. அங்கே போயிட்டு அந்த யூனிஃபார்ம் போட்டுக்கினேன் நான். அவங்க கூட சர்வலோகாதிப நமஸ்காரம் பண்ணேன். எல்லாம் நீ பாடு நீ பாடு, எல்லாருமே சூப்பராக பாடுவாங்க. நம்ம அம்மா வீட்டு சர்ச்சில் எல்லாருக்கும் நல்ல வாய்ஸ் இருக்குது. ஆனாலும் நம்ம எப்போனா போகிறதுனால தான் நான் நீ பாடு பாடு அப்படி சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுவாங்க. அது ரொம்ப பிடிக்கும். நம்ம கல்யாணம் பண்ண வந்த சர்ச்சில் கூட நம்மளை அவ்வளோ என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. எப்போ டிஸ்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனால் அம்மா வீடு அம்மா வீடு தான், உண்மையான பாசம் அங்கே தான் இருக்குதுன்னு நான் நிறைய வாட்டி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். யாருமே வந்து விரும்ப மாட்டாங்க, நம்மளுடைய வளர்ச்சியை விரும்ப மாட்டாங்க. நம்ம ஒன்று நம்ம எதுனா ஒரு நல்ல விஷயம் பண்ண போய் அது தப்பாக முடிஞ்சிடும். அது நம்ம நிறைவாக பண்ணால் கூட குறை சொல்ல நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லா சர்ச்லேயும் அது இருக்குது. அம்மா வீடுன்னு சொல்லும் போது நம்மளை வந்து அவ்வளோ கண்டுக்க மாட்டாங்க, நம்ம ப்ரைவசியாக விட்டுருவாங்க. இப்போ கூட நான் வீடியோலாம் எடுக்கும் போது ஏய் என்னை போடு சேனலில் அப்படி தான் சொல்லுவாங்க. என் முகத்தை காட்டாத, என்னை போடாதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. எல்லாத்துக்குமே என்கரேஜ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து சர்ச்சு குரூப்பில் போட்டுமா, நம்ம போட்டு அதில் பண்ணலாம், நம்ம சர்ச்சில் நடக்கிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன், நீ எல்லாத்தையும் போடு அப்படி தான் சொல்லுவாங்களே. ஒரு சிலர்லாம் என்னை காட்டாத உன்னை காட்டாத எதுக்கு வீடியோ எடுத்துனுங்கிற ஆயிரம் சிரிப்பார். என்னக்கா நீங்கள் வீடியோ எடுத்துனே இருக்கிறீங்கன்ட்டு எங்கள் அம்மா இல்லை ஐயர் பார்க்குறாரு ஐயர் பார்க்குறாரு சொல்லுவாங்க. அப்போ கூட நான் அம்மா என்னம்மா அவர் பார்த்தா பார்க்கட்டும்னா சொல்ல போகிறாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். அது மாதிரி எங்கள் அம்மா என் பக்கத்தில் நிற்கிறவங்க எங்கள் அம்மா எங்கள் அம்மா சின்ன வயசில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பக்கத்தில் உட்காரவே முடியாது. பாட்டு பாடு, கைத்தட்டு, ஜெபம் பண்ணு, முட்டி போடுன்னு என்னை மிரட்டிக்கினே இருப்பாங்க. நான் சொல்லுவேன், நீ எதுக்கு என்னை மிரட்டிக்கினே இருக்கிற, முட்டி எனக்கு போட தெரியாதா, பாட்டு பாடுவேன் எனக்கு கை தட்ட தெரியாதா, வாய் திறந்து பாடு, சத்தமாக பாடு அப்படின்னுவாங்க. எங்கள் அம்மா பக்கத்தில் பாடும்போது அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. சர்வீஸ் ஃபுல்லாக அவங்க பக்கத்தில் உட்காந்து தான் நான் வந்து இது வந்து எங்கள் சண்டே கிளாஸ் டீச்சர். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இவர் தான் விஜயகுமார், ஆசிரியர், அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சர்ச்சு முடிஞ்சது, பாட்டெலாம் அனௌன்ஸ் பண்ணாங்க, ப்ரைஸ்லாம் வாங்கினாங்க. இது எப்சி என்னோடய அக்கா அவங்க. நாங்களும் அவங்களும் ஃபோட்டோ எடுத்துக்கணும் ஜாலியாக. சர்வீஸ் நல்லபடியாக முடிஞ்சுது. மற்றது நான் பார்ட் த்ரீல காட்டுறேன். அதில் தான் பிளஸ்ஸிக்கு சைக்கிள் விழுந்தது, அது எல்லாமே இருக்கும். இவங்க எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் சாரால் பிரவீன்ராஜ். கடைசியாக எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட ஃபோட்டோ எடுத்துக்கின்னு எங்கள் அண்ணன், இது எங்கள் அண்ணன் பொண்ணு. பாய்.